முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்து இருக்குது. ஆனால் பெரும்பாலும் நம்மள பல பேருக்கு அது ஒத்துக்காது. ஏன்னா அது பித்தம் அதிகமாக இருக்கும்னு. இந்த ஒரு பொருளை ஆட் பண்ணிங்கன்னா நார்மலாக எல்லாருக்கும் ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்கும். எப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு சைஸ் பெரிய சைஸ் பல்லாரி, ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தை வெட்டி வச்சு அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம பட்டை மிளகாவும் ஒரு நாலஞ்சு கிள்ளி வச்சுக்கலாம். நல்லா வெங்காயம் வறுப்படட்டும், அது வரையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா காம்பெல்லாம் எடுத்து வச்சுருக்க கீரையை, ஆஞ்சி வச்சுருக்க கீரையை போட்டு ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு கொஞ்சோண்டு தேவையான கீரை வந்து லைட்டாக அப்படியே சுருங்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணியை தெளித்து விட்டு கீரையை மூடி வைக்காதீங்க. மூடி வச்சிங்கன்னா தான் அந்த பித்தம் வந்து அதிகமாகும். அதனால் மூடி வைக்காதீங்க. லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டினீங்கன்னா கீரை வந்து நல்லா சுண்டி வரும். சுண்டி வர ஸ்டேஜில் லை ஒரே ஒரு ஸ்பூனு உப்பு போட்டு நல்லா கிண்டுங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டிங்கனாலே போதும். பார்த்திங்களா, இந்த கீரை வந்து நல்லா சுண்டிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா கிண்டினதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா கீரை இன்னும் கொஞ்சம் சுண்டும். இந்த டைமில் தாங்க நம்மளோட tips என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு சர்க்கரையோ இல்லை சீனியோ ஏதோ ஒன்றுத்த வெல்லமோ என்ன தான் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு கட்டி, ஒரே ஒரு ஸ்பூன் ஏதோ ஒன்று. இப்போ நாங்கள் வந்து சீனி ஆட் பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு திருவுண தேங்காய், ஃப்ரெஷ்ஷான திருவுண தேங்காவை போட்டிங்கன்னா நம்மளோட அட்டகாசமான கீரை பொரியல் ரெடி ஆகிடுங்க. இதை பார்த்தீங்கன்னா பித்தம் வந்து அந்த சர்க்கரை போடுறதுனால சரியாயிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.